Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க, ஒரு தரமான வீடு தான் கொண்டு வந்துருக்குறோம். வடவள்ளி ஏரியாவிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் நீங்கள் 3 மாஸ்டர் பெட்ரூம் தொலைவிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் வெஸ்ட் சைடில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. 3 பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹைஃபையான லக்ஸுரியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெட்டீரியலும் யூஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் ஒர்க்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூப்ளெக்ஸ் மாடலாக நமக்கு இந்த வீட்டை கன்வெர்ட் பண்ணி சூப்பராக கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இவ்வளோ குவாலிட்டியாக சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான சூப்பர் வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடவள்ளி ஏரியாவில் வீடு பார்த்துட்டு சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போனதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நார்த் வெஸ்ட் சைட்டில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. 30க்கு 40ங்கிற டைமென்ஷனில் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்ட்டில் சும்மா செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 30 அடி ரோட்டுக்கு மேலே நமக்கு 3 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொண்ட வீடாக கட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 968 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவும், அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் 688 square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை நல்லா மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1659 ஸ்கொயர் ஃபீட் சூப்பராக நமக்கு டிசைனாக கட்டி அமைச்சிருக்காங்க. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பார்க்கிங் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஒரு சின்ன கேட்டு கொடுத்துருக்குறாங்க, ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் செப்பரேட்டாக வந்து கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு கார் பார்க்கிங் நமக்கு 15க்கு 10.5ங்கிற சைஸில் நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் போர்வெலும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்துல எந்த குறைபாடும் கிடையாது. காம்பவுண்டு போட்டு இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நல்லா கட்டினவங்க நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு நமக்கு லாபத்தில் கால் எடுத்து உள்ள மாதிரி நமக்கு ஸ்டெப்ஸ் நம்ம பிரயத்தனம் கிரானைட்டில் நமக்கு டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. Main door. Main door open உள்ள போனால் லிவிங் ஹால் வந்து 16க்கு 16 கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் சும்மா மிரட்டி தள்ளிட்டாங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நமக்கு விண்டோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய விண்டோ நமக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் சூப்பராக நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் யூபிஎஸ் ப்ரொவிஷனும் நமக்கு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டேர்கேஸ் கடியில். மாடல் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செம மாதம் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மிரர் வச்சு நமக்கு டைல்ஸில் ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அக்னி மூலையில் நமக்கு அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா மாடல் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூஸ் பண்ண மெட்டீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லேருந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்லேருந்து நமக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் போட்டு கொடுக்குறது மிக சிறப்பான விஷயங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா கபோர்டு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க வாஸ்து பிரகாரமாக. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு இருக்குது, வார்ட்ரோப் எல்லாம் வச்சு மாதம் ஃபால் சீலிங் பண்ணி நமக்கு 11க்கு 16 சைஸில் பெரிய ஒரு நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. 7க்கு 5 சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க வீடு. டிடிசிஓ பிளான் எல்லாமே இருக்குங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் வந்து எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சின்னதாக ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16 சைஸில் நமக்கு ஃபால் சீலிங்கோட கபோர்டு ஒர்க்கெலாம் வந்து பண்ணி வார்ட்ரோப்பு ஆஃபீஸ் டேபிள்லாம் போட்டு மாசாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5.5க்கு 6 சைஸில் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. வால் மிக்சர்லேருந்து பக்கா மாசாக போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான லக்ஸுரி வீட்டோட தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் 11க்கு 14 சைஸில் கபோர்டு இருக்குது, ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி மாஸ் காட்டியிருக்கிறாங்க. ஆஃபீஸ் டேபிள் மிரர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்பு எல்லாமே மிரட்டு மிரட்டுன்னு மாட்டிட்டாங்க போங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 5க்கு 6 சைஸை கொடுத்துருக்காங்க. இங்கேயும் சேம் ஆஸ் வெல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாத்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக தாங்க போட்டிருக்காங்க. எதுவுமே ஒரே மாடல் போடலை, எல்லாமே டிசைன் டிசைனாக தான் போட்டிருக்காங்க. நமக்கு பர்கோலா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 16க்கு 16 சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டிசைன் கொடுத்துருக்காங்க. கிளாசி ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பர்கோலா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டிருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலையை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 96 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வடவள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க் நமக்கு ப்ரெஷருக்கு நல்லா ஹைட்டாக வச்சு கொடுத்துருக்குறாங்க, 1000 லிட்டர்ஸு. இந்த மாதிரி ஒரு லக்ஸுரி வீட்டு தொலைவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு செம ஆப்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க.